நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்த மோகனூரை சேர்ந்த மாரியப்பன் என்பவரது மகன் திவாகர் கடந்த மே 18ஆம் தேதி தனது பெற்றோருடன் வீட்டில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். அப்போது வீட்டுக்குள் புகுந்த கொடிய விஷம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பு ஒன்று திவாகரின் கையில் கடித்தது. இதையடுத்து வலியில் அலறி துடித்த திவாகரை பெற்றோர் மீட்டு சிகிச்சைக்காக நாகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியிலேயே பாம்பின் விஷம் ஏறியதால் திவாகரின் நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகள் செயலிழந்தன. தொடர்ந்து ஆஸ்பத்திரியில் குழந்தை மருத்துவர்கள் அடங்கிய மருத்துவ குழுவினர் வெண்டிலேட்டர் உதவியுடன் திவாகருக்கு தீவிர சிகிச்சை அளித்தனர். லாக்கின் சிண்ட்ரோம் என்ற ஒரு அரிய நரம்பியல் நோயால் பாதிப்புக்குள்ளான சிறுவன் திவாகர் கோமா நிலைக்கு சென்றான். தொடர்ந்து 7 நாள் சிகிச்சைக்கு பிறகு திவாகர் உடல் நலம் தேறியது. இதையடுத்து பூரண குணமடைந்த திவாகர் வீடு திரும்பினான். கொடிய விஷத்தினால் கோமாவுக்கு சென்ற 10 வயது சிறுவனுக்கு தீவிர சிகிச்சை அளித்து காப்பாற்றிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களுக்கு சிறுவனின் பெற்றோர் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
நல்லா இருக்கியா?
இப்போ எப்படி இருக்கு உடம்பு உனக்கு?
சொல்லுடா. என்ன கிளாஸ் படிக்கிற? ஃபோர்த்லேருந்து ஃபிஃப்த்து போறியா? அது வீக்கம் வந்துச்சுங்க, அதெல்லாம் இப்போ சரியாயிடுச்சு.